ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி சிக்கன் 65 செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் 65 செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்த்தலாம் வாங்க. இப்போ ஒரு பவுலை எடுத்துக்கலாம். பவுலில் தயிர் இல்லைனா யாகர்ட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம பவுலில் போட்டுக்கலாம். இப்போ அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் நம்ம அது உள்ளே சேர்த்துருவோம். பிறகு நம்ம மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கரம் மசாலா பவுடர் 1 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் எடுத்திருக்கேன். நல்ல கலர் கொடுக்குன்றதுனால இதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அந்த தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துருவோம். அடுத்தது கொரியாண்டர் பவுடர் 1 டீஸ்பூன் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துருவோம். இப்போ நம்ம ஒரு முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லாவே கலந்து விட்டுங்க ஒரு ஸ்பூனில். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம சிக்கனை வந்து நம்ம சேர்த்துருவோம். நான் இன்றைக்கி போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த போன்லெஸ் சிக்கன் வந்து நம்ம கடைகளில் சொன்னால் அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை நம்ம ஒரு 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கனை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். எலும்பு இல்லாமல் சேர்த்துக்கோங்க.
நல்லா சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த சிக்கன் ஃபுல்லாகவே நல்லா கோட் ஆகணும் மசாலா. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடிக்கலாம். தட்டு போட்டு மூடி குறைஞ்சது ஒரு 30 நிமிஷமாவது இது ஊறணும். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவோம். ஒரு 30 நிமிஷம் ஊறட்டும். இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை விட்டுக்கலாம். காஞ்சிடுச்சான்னு சொல்லி பார்த்துட்டு இப்போ நம்ம சிக்கன் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திருப்பி விடுறதுக்கும் வேகிறதுக்கும் நல்லா ஸ்பேஸ் இருக்கணும். அப்போ தான் நல்லா வேகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இல்லைனா வந்து மேலே வந்து கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துருவோம். இது நல்லா வந்து கீழே கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வந்ததும் நீங்கள் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்து வரணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து இந்த மாதிரி செவரணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கோல்டன் ப்ரௌனாக நல்லா வரணும். சிக்கன் நல்லா வேகணும். அதனால் நீங்கள் நல்லா கலரி கலரி விடுங்க. நல்லா வேகட்டும். இப்போ நம்ம செவந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. இது கார்னிஷிங்க்காக நான் கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா 1 கீரி போட்டால் போதும். கருவேப்பிலை ஒரு 10லேருந்து 15 போட்டுக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு போகிறீங்க. இல்லைன்னா வந்து தண்ணி வெடித்து மேலடிக்கும். அவ்வளோதாங்க. இதை பொரித்து நம்ம சிக்கன் 65க்கு மேலே போட்டுக்கலாம்.
நான் கார்னிஷிங்காக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொரித்து போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ரிங்ஸ் சைஸில் கட் பண்ணியிருக்கேன் நான், ரிங் ஷேப்பில். கூடவே ஒரு லெமனையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் கார்னிஷிங்காக. பாருங்கள், சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.